கழிவு நீரை அகற்ற ஆட்சியர் உத்தரவிட்டும் கழிவு நீரை அகற்றாததால் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு புத்தாண்டு பரிசாக கழிவுநீர் பரிசு வழங்கிய கிராம மக்கள் வீடியோ வைரல். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் முதல் நிலை ஊராட்சியில் ராஜீவ்காந்தி நகரில் பல ஆண்டுகளாக கழிவுநீர் நிற்பது குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதியில் இருந்த கழிவு நீரை பக்கெட்டில் எடுத்துச் சென்ற இளைஞர்கள் கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சௌந்தரியை நேரில் சந்தித்து புத்தாண்டு பரிசாக அளித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கழிவு நீரை உடனடியாக அகற்ற திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்காததால் நினைவு கூறும் வகையில் இதை செய்ததாக இளைஞர்கள் தெரிவித்தனர். இது குறித்து கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது, ராஜீவ்காந்தி நகரில் கல்லை போட்டு கழிவு நீரை அடைப்பு ஏற்பட்டிருந்த இடத்தில் கல்லை அகற்றி அடைப்பை நீக்கி உள்ளதாகவும், இதையடுத்து 2 தினங்களில் சுமார் 15 அடி தூரத்திற்கு கழிவு நீர் கால்வாயை உயரம் அதிகப்படுத்தி கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கழிவுநீர் அங்கு தேங்கி நிற்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் கழிவுநீர் அங்கு தேங்கி இருப்பதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை எனவும், அப்பகுதி மக்கள் யாரோ கழிவுநீர் கால்வாயில் கல்லை போட்டு அடைப்பு ஏற்படுத்தி இருந்ததாகவும், தற்போது அந்த அடைப்பை நீக்கி கழிவுநீர் வெளியேறுவதற்கான வழியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
நான் கடம்பத்தூர் சேர்ந்தவர். நான் இங்கே நம்ம ராஜீவ்காந்தி நகர், கடம்பத்தூரில் ராஜீவ்காந்தி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வந்து இந்த சாக்கடை பிரச்சனை, வீட்டு பக்கத்துலேயே வந்து கழிவு நீர் வந்து ஓடுற நிலைமையில வந்து இருக்குது. இது சம்மந்தமாக கடந்த வருஷம், போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஓ ஆஃபீஸ்லேயே மனு கொடுத்துருந்தோம். நம்ம கலெக்டர் சாரையும் பார்த்து நேரடியாக மனு கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் நம்ம கடம்பத்தூருக்கு வந்திருந்தார். இது விஷயமா அவர் ஆய்வு பண்ணிட்டு உடனடியாக இங்கே இருந்த கழிவு நீரை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டு இருந்தார். அதை உத்தரவிட்டோம். இவங்க இங்கே இருக்கிற பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஊழியர்கள் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து வந்து அலகழிச்சுட்டே வந்தாங்க போன வருஷத்தில். அவங்க வந்து போன வருஷத்தில் இந்த கழிவு நீர் எங்கள் பொதுமக்களுக்கு பரிசாக கொடுத்ததுக்காக இந்த வருஷம் புத்தாண்டு நேற்று பிறந்தது, அது காரணமாக வந்து அவங்களுக்கு நம்ம பிடிஓ ஆஃபீஸ் சார்பாக, நம்ம பொதுமக்கள் சார்பாக அவங்களுக்கு நம்ம அந்த கழிவு நீரை பரிசாக வந்து கொடுத்துருக்கோம். இது தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து பொதுமக்கள் சார்பாக வந்து ரொம்ப கண்டிக்கிறோம். இது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய அளவில் கலெக்டர் ஆஃபீஸை வந்து நேரடியாக வந்து முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபடுவோன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.